அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். ஒரு டிவோட்டி என்கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, கவனமாக கவனிங்க. இதில் பல பேர் ஆமா ஆமான்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் அவ கேட்கும்போது. ஆனால் அதுக்கு பதில் நான் சொல்லலை, அந்த பரம்பொருளே இறங்கி தான் வந்து சொல்லித்துன்னு சொல்லுவேன். அப்போது அந்த டிவோட்டி எனக்கு கால் பண்ணா, அவள் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. சாய்ராம்மா அப்படின்னா. சொல்லுங்க சாயி, நான் ஆறு மாசமா சாய் சரிதம் படிக்கிறேன். சரி சாயி, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை. இப்படியே தான் சொன்னான், இதே வார்த்தையை சொன்னான். எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் படிக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னான். பாபா சும்மா இருப்பரா? வந்துட்டார். என்னெல்லாம் கேள்வி கேட்டார் தெரியுமா? எனக்கு தெரியும், ஆனால் நானாக இருந்தால் இப்படியெல்லாம் யோசிச்சிருப்பேனான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அவர் வந்தார், கேட்க ஆரம்பிச்சார். இந்த ஆறு மாசத்துல உன் வீட்டில் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டதா? இல்லை. யாராவது ஐசியூவில் போய் படுத்துன்னு இருக்காளா? இல்லை. லட்சக்கணக்கில் ஏதாவது செலவாச்சா? இல்லை. உன்னோட வேலை போயிடுதா? இல்லை. உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமாச்சா? இல்லை. எங்கேயாவது விழுந்து அவமானப்பட்டியா? இல்லை. கடங்காரன் யாராவது வீட்டு முன்னாடி வந்து நின்று திட்டினானா உன்னை? அசிங்கப்பட்டியா? இல்லை. அப்புறம் உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? இதெல்லாம் என்னோட அனுகிரகத்தால தானே நீ இன்னைக்கு நிம்மதியா இருக்க. எதுவுமே நடக்கலன்னு சொன்னா எப்படி கேட்டார் பார்த்தேளா? எனக்கே அதிசயம். நான் தான் கேட்டேன். நான் அவ அப்படிதாங்க நினைச்சிட்டு இருப்பா, நான் கிடையாது. இப்படிதான் கேட்டார். இவ்வளோ பிரில்லியண்டா ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு தானே யோசிப்போம். இப்படிதான் பதில் வந்தது அவர்கிட்டேருந்து. சொல்லிட்டு இன்னொரு தடவை சொல்லிட்டு கிளம்பிட்டார். என்கிட்ட சொல்றா, சாயி என்ன சாயின்னு. அப்பதான் நான் சொன்னேன், சாயி யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கோ, பாபா சொன்னது உங்களுக்கு புரியும்னு சொன்னேன். எத்தனை பேர் எப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, வித்தியை நினைச்சு புலம்பின்னு இருக்கா, இது ஒரு மாறுதல் கிடைக்காதான்னு சொல்லி ஆதங்கப்பட்டுன்னு இருக்கா, கஷ்டப்படுறா, வேதனைப்படுறா, அவ்வளோ செலவு பண்றா உயிரை உயிரை காப்பாத்துறதுக்கு. நம்ம சர்வசாதாரணமா ரொம்ப நன்னா இருக்கோம், ஆனா நினைச்ச காரியம் நடக்கலைன்னா கோவப்பட்டுடுறோமே. தப்பு இல்லையா? யோசிச்சு பாருங்க, தப்பு தானே. நம்மள பாபா எவ்வளோ அழகா கம்ஃபர்டபுளா வச்சுட்டு இருக்கார். நம்ம thanks இல்லையா சொல்லணும்? சந்தேகமா படுவோம், கோவமா படணும். நம்ம நன்னா இருந்தா ஒவ்வொரு நிமிஷமும் thank you சொல்லி பழகுங்கோ. பொதுவா சொல்லுவா பாத்திருக்கலா, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லு, உனக்கு சாப்பாடு கிடைச்சா நன்றி சொல்லு, நன்னா தூங்கினா நன்றி சொல்லு, இன்னைக்கு அவரை பத்தி பேசின நான் நன்றி சொல்லுன்னு. எதுக்கு நன்றிங்கிறது? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய திக்பாலகர்கள் அந்தந்த நிமிஷம் நீ என்ன பேசுறியோ ததாஸ்துன்னு சொல்லிட்டு போவாளாம். அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு. நல்ல விஷயம் பேசும்போது நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு போனா நமக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனா அதே சந்தர்ப்பத்துல எப்பவுமே நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு இருந்தா நெகட்டிவா தானே நடக்கும். அப்போ நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் பாபாவா நம்மளா?
யோசிங்க. சொல்றது அடுத்த வாழை சூண்டி காமிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா மற்ற மூன்று விரல்களும் நம்ம சுட்டி காமிக்கிறதுன்னு விவேகானந்தர் சொன்னார். யோசிங்கோ. அடுத்த வாழை குற்றம் சொல்றதுனால நம்ம நல்லவாள் ஆயிட முடியாது. அடுத்தவங்களை தப்பு தப்பா பேசுறதுனால நம்ம நல்லவாள் ஆயிட முடியாது. நிஜமாவே நீ நல்லவனா இருக்கணும்னா மற்றவாளை பத்தி எதுவும் பேசாதே. இதுதான் பாபா சொல்லியிருக்கார். ட்ரை பண்ணுங்கோ. இன்னொன்னு பண்ணுங்கோ. யாராவது ஒருத்தர் உங்களை ரொம்ப திட்டிட்டான்னு வைங்க, என்கிட்ட அழுதுட்டெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கா செலவா, என்னை அப்படி தின்னி திட்டிட்டானா செத்து போக போறேன், இனிமே உயிரோட எல்லாம் இருக்க மாட்டேன்னு சொன்ன டிவோட்டி எல்லாம் இருக்கா, நம்ம குழுவிலேயே இருக்கா. அப்படியே மாத்திருக்கார். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், அவ திட்டுறானா அவளுக்கு thanks சொல்லிடுங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மாவை குறைச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். பேட் கர்மாஸை ஒரு அரை கிலோ நம்மளோட பேக்லேருந்து கம்மியாச்சுன்னா நல்லது தானே. திட்டும் போதெல்லாம் thank you தேங்க்யூன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம நன்னா இருப்போம். நம்மளுக்கு பிரச்சனையே எங்க தெரியுமா? அவ திட்டும்போது நம்மளால திருப்பி திட்ட முடியலங்கிற வருத்தம். திருப்பி திட்டாதுங்கோ, அவளோட கர்மா நமக்கு வந்துடும். இன்னும் அவ பெரியவாளா இருந்தா மொத்தமா வந்துடும். அதனால நம்மளை விட பெரியவா நம்மளை திட்டினான்னா thank you thank you இப்படியே சொல்லுங்க. சத்தமா கூட சொல்லாதுங்க. சத்தமா சொன்னா திருப்பி திட்டுவா, யார் வாங்குறதுக்கு நிம்மதியே போயிடும். ஆனா திருப்பி திட்டிட்டோம்னா அந்த நிம்மதியே இருக்காது சாயி. நிஜமா சொல்றேன். எதிர்த்து பேசிட்டோம்னா நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியாது. அமைதியா போயிட்டோம்னா நிம்மதியா தூங்கலாம், நிம்மதியா சாப்பிடலாம். அவளுக்கு தான் நிம்மதி இல்லாம இருக்கும். ஒருத்தரை தோக்கடிக்கணும்னா அவ முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும்னு சொல்லுவா தெரியுமா? அதுல அதே மாதிரி எடுத்துங்க இதையும். அவ திட்டுறான்னா அவ முன்னாடி நீங்க தலை சோர்ந்து நிக்கிறதோ அழுகிறதோ இருக்கக்கூடாது. ஓடுற ரயில்ல நடந்த இரண்டு சம்பவங்களை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஒன்று, நான் கேரளாலேருந்து நானும் என்னோட குழந்தை, அப்போ கை குழந்தை, அவனும் என்னோட தங்கையும் சேர்ந்து வந்துட்டு இருந்தோம். எட்டு மணிக்கு வந்து சேர வேண்டிய ட்ரெயின் பத்து மணி ஆகிடும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்தது. ஆனால் அது வரைக்கும் வயிறு காலியாக கிடக்குமே இல்லையா, பயங்கர பசி தாங்க முடியல, பாபுக்குட்டி ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். வாங்கின்னு வந்தோடனே எங்கள் முன்னாடி உட்காண்டிருந்தார் ஒருத்தர். அவர் வந்து கேட்டார், ஏம்மா எங்கேம்மா கிடைக்கிறது இட்லி, எனக்கும் ரொம்ப பசிக்கிறதுன்னு சொன்னார். நான் வெறும் கையோட வரார், என்ன அங்கிள் கிடைக்கலையான்னு. அப்படி ஒரு சம்பவமே எங்கே இல்லையேம்மா அப்படின்னார்.